அனைவருக்கும் வணக்கம். திட்டம் உங்களுடன் தொடர்பில் உள்ளது GURU.Markets. நிறுவனத்திற்கான சுருக்கமான தரவுகளுடன் தொடங்குகிறோம். கீழே உள்ள ஒவ்வொரு அளவுருவையும் இன்னும் விரிவாக பார்ப்போம். தேவைப்பட்டால் நீங்கள் வீடியோவை இடைநிறுத்தலாம். ஆய்வின் கீழ் உள்ள அமைப்பின் அனைத்து குறிகாட்டிகளையும் மிகவும் கவனமாக ஆய்வு செய்ய உங்களை அழைக்கிறோம். இப்போது நிறுவனத்தின் தற்போதைய அடிப்படை குறிகாட்டிகளை கருத்தில் கொள்வோம். Americas Gold and Silver Corp, ticker U S A S. இந்த மதிப்பாய்வு ஏப்ரல் ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து இன் தற்போதைய தரவை பயன்படுத்தி செய்யப்பட்டது. வகைப்பாடு மூலம் GURU.Markets நிறுவனம் Americas Gold and Silver Corp துணைப்பிரிவைச் சேர்ந்தது. மெட்டல் டிராக் அறுபத்தேழு நிறுவனங்கள் பகுப்பாய்வில் பங்கேற்கின்றன. இது மிகவும் பிரதிநிதித்துவம் வாய்ந்தது. இந்த வீடியோவின் முடிவில் உள்ள ஆர்டர் அட்டவணையை பார்ப்போம். ஆய்வின் கீழ் உள்ள நிறுவனத்தின் ஒட்டுமொத்த முடிவு பின்வருமாறு: பத்து புள்ளிகளில் ஐந்து புள்ளி ஐந்து மைனஸ். துணைப்பிரிவுக்கான சராசரி முடிவு இரண்டு புள்ளி ஒன்று புள்ளிகள். நீங்கள் பரந்த அளவில் பார்த்தால் மொத்தத்தில் பங்குச் சந்தைக்குள் மொத்தத்தில் அமெரிக்க பங்குச் சந்தையின் சராசரி முடிவு ஒன்று புள்ளி ஒன்பது புள்ளிகள். நிறுவனத்தின் மைனஸ் ஐந்து புள்ளி ஐந்து புள்ளிகளுக்கு எதிராக Americas Gold and Silver Corp. ஒரு நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கவியலை ஒப்பிடுதல் Americas Gold and Silver Corp மற்றும் துணைப்பிரிவு பங்குகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் பங்கு இருப்பதைக் காணலாம். Americas Gold and Silver நூற்று ஐம்பத்தைந்து புள்ளி இரண்டு சதவீத இயக்கவியலை காட்டியது. ஐம்பத்தைந்து புள்ளி ஏழு சதவீதம் துணைப்பிரிவில் விலை மாற்றங்களுக்கு எதிரானது. இது எதையும் தெளிவாக குறிப்பிடவில்லை, ஆனால் இந்த உண்மையை நாம் மனதில் கொள்ள வேண்டும். நிறுவனத்தின் சந்தை மூலதனம் Americas Gold and Silver Corp முப்பத்திரண்டு சென்ட் பில்லியன் மதிப்புடையது மற்றும் துணைப்பிரிவின் மூலதனம் முன்னூற்று அறுபத்தைந்து பில்லியன் டாலர் ஆகும். Americas Gold and Silver Corp பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் எட்டு ஏழு சதவீத பங்கை கொண்டுள்ளது. இது துணைப்பிரிவில் உள்ள மிகச்சிறிய நிறுவனங்களில் ஒன்றாகும். நிறுவனத்தின் இருப்புநிலை மூலதனம் மூன்று சென்ட் பில்லியன் என மதிப்பிடப்பட்டுள்ளது.
மற்றும் துணைப்பிரிவின் மூலதனம் நூற்று ஐம்பத்தெட்டு பில்லியன் டாலர் ஆகும். Americas Gold and Silver பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் இரண்டு ஒன்று சதவீத பங்கைக் கொண்டுள்ளது. சந்தை மற்றும் புத்தக மதிப்பின் பங்குகளை ஒப்பிடுகையில் பின்வருவனவற்றைக் காண்கிறோம். ஆக்கிரமிக்கப்பட்ட பங்கு Americas Gold and Silver ஒரு துணைப்பிரிவில் சந்தை மதிப்பை மதிப்பிடும்போது பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் எட்டு ஏழு சதவீதம். இருப்புநிலை மூலதனம் பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் இரண்டு ஒன்று சதவீதம். இது சந்தை மதிப்பின் பங்கை விட எழுபத்தாறு சதவீதம் குறைவு. நிறுவனத்தின் சந்தை பங்கின் மதிப்பீடு மற்றும் துணைப்பிரிவின் இருப்புநிலை மூலதனம் மோசமானது கழித்தல் ஒன்று புள்ளி. பகுப்பாய்வு செய்யப்பட்ட நிறுவனத்தின் நிதிப் பொறுப்புகள் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பதினான்கு பில்லியன் ஆகும். புத்தக மூலதனத்தின் கடன் நிறுவனத்தின் மூலதனத்தில் நாற்பத்தாறு புள்ளி ஏழு சதவிகிதம் ஆகும். நிறுவனத்தின் கடன்களின் முடிவு நல்லது ஒன்று புள்ளி. நிறுவனத்தின் பங்கு விலையின் இருப்பு அதன் லாபத்திற்கு பூஜ்ஜியம் ஆகும். முப்பது புள்ளி ஒன்று என்ற துணைப்பிரிவில் சராசரியாக உள்ளது. இது துணைப்பிரிவில் உள்ள சராசரியை விட மோசமாக உள்ளது. துணைப்பிரிவின் நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் சந்தை விலையை லாப குறிகாட்டியாக மதிப்பீடு செய்தல் மிகவும் மோசமானது கழித்தல் இரண்டு புள்ளிகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் லாபம் நாற்பத்தாறு டாலர் மில்லியனாக இருந்தது. வரவிருக்கும் பன்னிரண்டு மாதங்களுக்கு திட்டமிடப்பட்ட வருவாய் தெரியவில்லை. இது நிறுவனத்தின் விலைக்கு மோசமானது. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால லாப குறிகாட்டிகளின் மதிப்பீடு மோசமான கழித்தல் ஒன்று புள்ளி. நிறுவனத்தின் வருவாய் விகிதம் மூன்று புள்ளி இரண்டு ஆகும். மூன்று புள்ளி ஏழு இன் துணைப்பிரிவு சராசரியானது துணைப்பிரிவு சராசரியை விட பதினான்கு சதவீதம் குறைவாக உள்ளது. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் பங்குச் சந்தை மதிப்பை அதன் வருவாய்க்கு மதிப்பீடு செய்தல் நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் நூறு மில்லியன் டாலர் வருவாய். வரவிருக்கும் பன்னிரண்டு மாதங்களுக்கு முன்னறிவிக்கப்பட்ட வருவாய் தெரியவில்லை. இது நிறுவனத்தின் விலைக்கு மோசமானது. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால விற்பனை குறிகாட்டிகளின் மதிப்பீடு மோசமான கழித்தல் ஒன்று புள்ளி. விற்பனை வரம்பு மைனஸ் நாற்பத்தைந்து புள்ளி நான்கு சதவீதம். துணைப்பிரிவில் சராசரியாக பன்னிரண்டு புள்ளி நான்கு சதவீதம். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் ஐம்பத்தேழு புள்ளி எட்டு சதவீதம்.
துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் லாப மதிப்பீடு பொறுத்துக் கொள்ளக்கூடியது கழித்தல் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள ஊழியர்களின் எண்ணிக்கையில் நிறுவனத்தின் பங்கு பூஜ்ஜியம் சதவீதம் ஆகும். இது சந்தை மூலதனத்தின் ஒரு பங்கை விட குறைவாக உள்ளது. இது நிறுவனத்தின் தற்போதைய சந்தை விலையை காட்டுகிறது. Americas Gold and Silver Corp. ஒரு நிறுவன ஊழியரின் மூலதனத்தின் அளவு பூஜ்ஜியம் ஆயிரம் டாலர்கள். அதே சமயம் துணைப்பிரிவுக்கு மூன்றாயிரத்து ஐநூற்று இருபத்தொன்பது ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் நூறு சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு பணியாளருக்கு மூலதனத்தின் அளவு மதிப்பீடு பொறுத்துக் கொள்ளக்கூடியது கழித்தல் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். நிறுவனத்தின் ஒவ்வொரு பணியாளருக்கும் லாபத்தின் அளவு பூஜ்ஜியம் ஆயிரம் டாலர்கள். நூற்று பதினேழு புள்ளி இரண்டு ஆயிரம் டாலர்கள் துணைப்பிரிவுக்கு சராசரியாக மற்றும் துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் நூறு சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் தனிப்பட்ட பணியாளருக்கான லாபத்தின் மதிப்பீடு பொறுத்துக் கொள்ளக்கூடியது மைனஸ் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். நிறுவனத்தின் தனிப்பட்ட ஊழியரின் விற்பனை அளவு பூஜ்ஜியம் ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு மூலம் தொள்ளாயிரத்து நாற்பத்தி மூன்று ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் நூறு சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் ஒவ்வொரு பணியாளருக்கும் விற்பனை அளவை மதிப்பீடு செய்தல் பொறுத்துக் கொள்ளக்கூடியது கழித்தல் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். பங்குகள் குறுகிய ஒன்று புள்ளி நான்கு சதவீதம், துணைப்பிரிவு சராசரி ஒன்று புள்ளி எட்டு சதவீதம். இது ஒரு குறுகிய அழுத்தத்தின் அபாயத்தின் மதிப்பீடாகும். காட்டி ஆர்எஸ்ஐ பதினான்கு நிறுவனத்திற்கு நாற்பத்தொன்பது சதவீத அளவை காட்டுகிறது. Americas Gold and Silver Corp. துணைப்பிரிவில் ஆர்எஸ்ஐ நிலை பதினான்கு தோராயமாக அறுபத்தாறு சதவீதமாக உள்ளது. தொழில்நுட்ப ரீதியாக துணைப்பிரிவின் பங்குகள் நிறுவனத்தின் மதிப்பை விட அதிகமாக மதிப்பிடப்படுகின்றன. Americas Gold and Silver Corp. நிறுவனத்தின் தற்போதைய பங்கு விலை தோராயமாக ஐம்பத்திரண்டு சென்ட். நிறுவனத்தின் பங்குகளுக்கான ஒருமித்த விலை முன்னறிவிப்பு தெரியவில்லை. தற்போதைய மதிப்பீடு மற்றும் ஒருமித்த முன்னறிவிப்பின் இயக்கவியல் தெரியவில்லை. ஆர்டர் டேபிளுக்கு செல்லலாம். அது உங்களுக்கு கிடைக்கும். இணைப்பு பின்னப்பட்ட கருத்தில் உள்ளது.
ஆர்டர் அட்டவணையில் தகவல் அமைப்பு மூலம் ஒரு குறிப்பிட்ட பருவத்தில் பொதுவில் எடுக்கப்பட்ட அனைத்து முடிவுகளும் உள்ளன. GURU.Markets. ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் முற்றிலும் இலவசம் மற்றும் திறந்திருக்கும். பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. பங்கு பகுப்பாய்வு அடிப்படையில் Americas Gold and Silver தகவல் அமைப்பு GURU.Markets ஒரு முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. ஐம்பத்தி மூன்று சென்ட் விலையில் விற்பனை வர்த்தகத்தை திறக்கவும். நிறுவனம் ஒப்பீட்டளவில் குறைந்த மதிப்பீட்டை கொண்டிருப்பதால் ஆர்டர் திறக்கப்பட்டுள்ளது. நிறுவனத்தின் மதிப்பீடு மதிப்பீட்டு அளவுகோல்களை பயன்படுத்தி செய்யப்பட்டது. அகிமின் குறியீடு. லாபம் பூஜ்ஜியம் புள்ளி மூன்று ஒன்பது ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நிறுத்த இழப்பு பூஜ்ஜியம் புள்ளி ஆறு ஏழு ஆகஸ்ட் அமைக்கப்பட்டுள்ளது. லாபம் அல்லது நிறுத்த நஷ்டம் மூலம் ஆர்டர் மூடப்படாவிட்டால். இந்த வழக்கில் மே ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று வர்த்தக முடிவுகளின் அடிப்படையில் ஆர்டர் சுயாதீனமாக சரி செய்யப்பட்டது. அல்லது இந்த தேதிக்கு முந்தைய கடைசி வேலை நாளில். டிக்கர் இ கியூ எக்ஸ் முக்கிய கொள்முதல் வரிசையாக மாறும். மெயின் ஆர்டரின் வீடியோ ஏற்கனவே சேனலில் வெளியிடப்பட்டுள்ளது. ஆர்டர்களில் ஒன்றை மூடும் போது முக்கிய அல்லது சமநிலை மற்றொரு ஆர்டர் தானாகவே மூடப்படும். இந்த வீடியோவை பார்த்ததற்காகவும் தகவல் அமைப்பை பயன்படுத்தியதற்காகவும் பொதுமக்களுக்கு மிக்க நன்றி. GURU.Markets.